அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து நேற்று ஒரு செய்தியாளர் சந்திப்பு, இன்னைக்கு பிஜேபியை கதற விட்டுருக்காரு. இன்னைக்கு அண்ணாமலை ஒரு பக்கம் செய்தியாளர் சந்திப்பு நடத்துறாரு, ஒரு பக்கம் வந்து நைனா நாகேந்திரன் வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்துறாரு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்னது ஒரே வார்த்தை தான். அமித்ஷா அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணியை உறுதிப்படுத்திட்டு போனார், ஆனால் எங்களை சந்திக்கவே இல்லை, அது வந்து ரொம்ப வருத்தம் அளிக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஒரு என்டிஏ கூட்டணியில் 2021லேருந்து பயணிக்கிறாரு ஐயா ஓபிஎஸ் அவர்கள். 2024 பாராளுமன்ற தேர்தலிலுமே ஐயா ஓபிஎஸ் வந்து என்டிஏ கூட்டணியோட தான் கூட்டணியில் இருக்கிறாங்க. ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் போட்டிடுறாங்க. ஆனால் அன்னைக்கு ஜேபி நட்டா வந்து தமிழ்நாட்டில் வந்து வேட்பாளர்களை அறிவிக்கும் போதும் ஐயா ஓபிஎஸ் அவருடைய பெயருமே அதில் வந்து இருக்குது. இதை யாரும் மறுக்க முடியாது. எடப்பாடி பழனிசாமி மாதிரி இன்னைக்கு ஒரு பேச்சு பேசிக்கிட்டு நாளைக்கு ஒரு பேச்சு பேசுகிறவர்கள் ஐயா ஓபிஎஸ். ஆனால் அமித்ஷா அவர்களும் அவங்களுடைய சுயநலம், ஏன்னா பிஜேபி வந்து அவங்களுடைய கட்சியை வளர்க்கணுங்கிறதுனால தான் ஆசைப்படுவாங்க. மற்றவங்க கட்சி எப்படி போனாலும் பரவாயில்ல. இப்போ மகாராஷ்டிராவில் என்ன நடந்தது அதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் ஏன் நடக்காது? எடப்பாடி பழனிசாமி வச்சு ஈஸியாக அந்த கட்சியை அழிச்சிடலாம். அதுக்கு வந்து பிஜேபி வந்து பிளான் பண்ணிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சு ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி முடிச்சுட்டு இங்கே வந்து அமித்ஷா வந்து உறுதிப்படுத்திட்டு போறாரு. ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்திக்காம இருக்கிறார். இதுக்கு என்ன காரணமா இருக்கும்? அப்போ எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து கட்சி இருக்கு, அதனால வந்து நமக்கு ஓட்டு விழுந்துரும், நம்ம வந்து ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல இருக்காங்களா? அப்படி நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா அது ரொம்ப தவறு. இன்னைக்கு 2024 பாராளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி வந்து தனிச்சு வந்து போட்டியிட்டார். யாருமே வந்து எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வைக்கல. கடைசியா யார் வந்தா? மன்சூர் அலிகான் வந்தார். கூட்டணி பேச்சுவார்த்தையில எங்களுக்கு திருப்திகரமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் மன்சூர் அலிகானுமே சொன்னார். கடைசியில எடப்பாடி பழனிசாமிக்கு மாட்டினது யாரு அப்படின்னா தேமுதிக தான். நாங்கள் உங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு ஒரு சீட்டு கொடுக்குறோம், எங்களோட வந்துருங்கன்னு சொல்லி அதையும் ஒரு சீட்டை கொடுத்து தான் தேமுதிகவையே உள்ள இழுத்தார். அதிமுக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் வந்து டெபாசிட் இழந்தது, 3வது இடம் 4வது இடம்லாம் போனது. இது எல்லாமே வந்து தொடர்ந்து இந்த செய்தியை நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் நம்ம எடப்பாடி பழனிசாமி நம்பி ஒரு கூட்டணியை வச்சு கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய தலைவர்களை வந்து கண்டுக்காம அமித்ஷா போனதான் இங்கே பெரிய அரசியலே நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. எடப்பாடி பழனிசாமி கிட்ட இரட்டை இலை சின்னத்தை கொடுத்துட்டு நம்ம வந்து அவரோட கூட்டணி வச்சுக்கிறோம்னு சொல்லி எண்ணத்தில் இருந்தால் அப்படிப்பட்ட கூட்டணி தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தெளிவாக இருக்காங்க, தோற்கடிச்சிருவாங்க. பாஜகனுடைய மாநில தலைமை நைனா நாகேந்திரன் வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்துறாரு. அதில் செய்தியாளர் வந்து கேட்குறாங்க, அமித்ஷா வந்து ஓபிஎஸ் வந்து சந்திக்காம போனது மன வருத்தமாக இருக்குன்னு சொல்றாரு அப்படிங்கிறது. அவர் வேற வேலையா வந்தாருங்க, அந்த வேலையை முடிச்சுட்டு அவர் நண்பருடைய வேலையை முடிச்சுட்டு அப்படியே கிளம்பி போயிட்டாரு. கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் வந்து பார்க்குறதா அவருடைய எண்ணமே இல்லை, அந்த தலைவருடைய சந்திக்கிற திட்டமே இல்லை அப்படின்னு சொன்னார். அப்போ எதுக்காக வந்து எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணியை வந்து உறுதிப்படுத்திட்டு போனார்? இந்த கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்விக்கு வந்து அவர் பதில் சொல்லவே இல்லை அந்த செய்தியாளர் சந்திப்பில். வேற வேலையாக வந்தார் அப்படின்னா நைனா நாகேந்திரன் வந்து பாஜகனுடைய இது மாநில தலைமையை தேர்ந்தெடுக்கிறதுக்காக வந்திருக்காரு, அது தெளிவாக தெரியுது. அதுக்கடுத்து குருமூர்த்தியை வந்து சந்திச்சு பேசியிருக்காரு. சந்திச்சு பேசிட்டு இது ஈவினிங் தான் எடப்பாடி பழனிசாமி வர சொல்லி கூட்டணியை உறுதிப்படுத்திட்டு போயிருக்காரு. இந்த கூட்டணி அதிமுகவோட சேர்றீங்க, எடப்பாடி பழனிசாமியோட நீங்க சேர்றீங்க அப்படின்னா அந்த கூட்டணிக்கு உள்ள இருக்கக்கூடிய கட்சிகள்ல நீங்க வந்து ஆலோசனை பண்ணணுமா இல்லையா? இப்போ 2024 பாராளுமன்ற தேர்தலில் என்டிஏ தலைமையில் கூட்டணி நடந்தது அப்படின்னா அந்த கூட்டணிக்கு வந்து ஒரு மத்தியில் வந்து இருக்கக்கூடியது மத்தியில் யார் ஆள போகிறாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு கூட்டணி என்டிஏ தலைமையில் இருந்தது. அதில் சிறு சிறு கட்சிகள்லாம் போய் இணைஞ்சாங்க. இது சட்டசபை தேர்தல். இந்த சட்டசபை தேர்தலில் ஒரு கூட்டணி அமைக்கிறாங்க அப்படின்னா அப்போ என்டிஏ கூட்டணியை நம்பி இருக்கக்கூடிய கட்சிகளை கலந்து ஆலோசிக்காம நீங்கள் வந்து ஒரு கூட்டணியை முடிவு பண்ணீங்க அப்படின்னா அப்போ நம்ம வச்சா குடுமி சரைச்சா மொட்டை அப்படிங்கிற மாதிரி நம்ம சொன்னதையெல்லாம் கேட்டுக்கிருவாங்க அப்படின்னு நினச்சி தானே பிஜேபி வந்து கூட்டணியை முடிவு பண்ணியிருக்காங்க. அப்படி கூட்டணி முடிவு பண்ணினாலுமே எடப்பாடி பழனிசாமி ஒரு அதிமுக ஒரு அணியாக இருக்காரு, ஓபிஎஸ் வந்து அதிமுக ஒரு அணியாக இருக்கார். இந்த ரெண்டு பேரையும் எப்படி சமாளிப்பது அப்படிங்கிறது தெரியாமலா இருந்திருக்கும் அவங்களுக்கு. எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வைக்க தெரிஞ்ச நீங்க இப்போ ஓபிஎஸ்ங்கிறவர் தனிச்சு நிற்காரு, நம்ம கூட்டணியோட இருக்காரு, அவர் பத்தி இதை பத்தி ஏதாவது கேட்கணும் அப்படின்னு பிஜேபிக்கு என்ன தெரியாதா என்ன? இப்போ 2024 பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் வந்து 18% வாக்குகள் வச்சிருக்கோம்னு சொல்லி மார்தட்டி சொல்றாங்கல்ல பிஜேபி, அந்த 18% வாக்கு எங்கே வந்தது? இப்போ நேர் எதிராக வந்து இருக்கிறாங்க இல்லையா? இப்போ டிடிவி தினகரனாக இருக்கட்டும், ஐயா ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமிக்கு நேர் எதிராக இருக்கிறாங்க. அப்போ இந்த ரெண்டு பேருமே வந்து நம்ம கூட்டணிக்குள்ளே இருக்கும்போது இவங்களை பற்றி நம்ம வந்து கலந்து பேசுங்கிற ஒரு எண்ணம் இல்லாமலா இருக்கும். அப்போ நம்ம எதை வேணாலும் செஞ்சாலும் அவங்க வந்து கண்டுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தானே அமித்ஷா வந்து கூட்டணியை உறுதிப்படுத்தி போயிறாரு. அப்போ எடப்பாடி பழனிசாமி வச்சு பிஜேபி ரெண்டு பேரும் சேர்ந்து நீங்கள் வந்து வெற்றியை பெற முடியுமா? இப்போ 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஐயா ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் இல்லாமல் இருந்திருந்தா பிஜேபியினுடைய என்டிஏ கூட்டணிக்கு வந்து 18% வாக்கு கிடைச்சிருக்குமா? இதையெல்லாம் நம்ம பார்க்கணும்ல. ஒரு மேலோட்டமாக எதையுமே வந்து கடந்து போயிட முடியாது. அதுக்கடுத்து நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, அதிமுகவுக்கு இப்போதான் அவர் பொதுச் செயலாளராக இருக்காரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்றாரு. அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் சொன்னான்னு சொல்லிட்டு நீதிமன்றம் எதுவும் அங்கீகரிச்சிருக்கா? இல்லை தேர்தல் ஆணையம் வந்து அங்கீகரிச்சிருக்கா? இல்லை இவங்க தான் வந்து பொதுச் செயலாளர் அப்படின்ட்டு. இப்போ அதிமுகவுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி அங்கீகரிச்சுட்டா நிரந்தரமாக அவர் கையில் தானே கட்சி கொடி சின்னம் எல்லாமே இருக்கும். எதுக்கு சின்னம் எனக்கு வேணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி தேர்தல் ஆணையத்துக்கு போறாரு?
இதெல்லாம் நயினார் நாகேந்திரனுக்கு தெரியாதா? பிஜேபி என்ன நினைச்சாங்க, நைனா நாகேந்திரன் ஒரு முக்குலத்தோர் வாக்குகளை வாங்குறதுக்காக இவர் நம்ம தலைவராக போடலாம்னு சொல்லி பிஜேபி நினைச்சாங்க. முக்குலத்தோராக இருக்கிறதுனால நயினார் நாகேந்திரனுக்கு ஓட்டு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடைக்காது. ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவரை நம்பி தான் வாக்கு, நயினார் நாகேந்திரன் நம்பி வாக்கு கிடையாது. இப்படி ஒரு அரசியலை வந்து பிஜேபி பண்ணுனா எந்த தொண்டன் ஏற்றுக்குருவான்? அதிமுகவுடைய தொண்டன் ஏற்றுக்குருவான். அண்ணாமலை வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்துறாரு. அதுல அவர் என்ன சொல்றாரு, மோடி ஐயா இதயத்துல வந்து நீங்கா இடத்துல இருக்கிறாரே, அவருக்குன்னு ஒரு ஸ்பெஷல் இடம் வந்து கொடுத்து வச்சிருக்கிறாரே, அவர் வந்து ஐயா ஓபிஎஸ் வந்து தொடர்ந்து எங்களோட தான் நீட்கிறார் அப்படின்னா இதையே தான் எல்லாரும் சொல்லிட்டு வர்றீங்க. நயினார் நாகேந்திரன் அதுதான் சொல்றாரு, அண்ணாமலையும் அதுதான் சொல்றாரு. தொடர்ந்து அவர் நீடிச்சுக்கிட்டே வர்றாரு அப்படின்னா அப்ப நம்ம வச்சு கழுத்து இருக்கிற மாதிரி தானே தெரியுது. அப்ப ஓபிஎஸ் இல்லாம நாம வந்து வெற்றி பெற்றலாம்னு சொல்லிவிட்டு பிஜேபி நினைச்சதுன்னா அது ரொம்ப தவறுது. நான் ஏற்கனவே இதை பத்தி ஒரு வீடியோவில் நான் பேசியிருப்பேன். ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகாம இந்த அதிமுக பிஜேபி கூட்டணி வெற்றி பெறுமானா அதுவும் வெற்றி பெற முடியாது. அதிமுகவுக்கு உள்ள ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருக்கணும். அப்படி இருந்தாதான் வெற்றி பெற முடியும். இணை ஒருங்கிணைப்பாளர் வைத்திலிங்கம் அவர்களே அதை தான் சொல்லியிருக்காங்க. அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் வந்து அதிமுகவுக்குள்ள இல்லாம உங்களால வெற்றி பெறவே முடியாது அப்படின்னு இருக்காங்க. என்டிஏ கூட்டணியில ஐயா ஓபிஎஸ் அவர்களை தவிர்க்கவே முடியாதுன்னு இருக்காங்க. எதனால சொல்றாங்க அப்படின்னா, அங்கே தொண்டர்களுடைய பலம் இருக்குது, தொண்டர்கள் நிறைந்த ஒரு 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 குழுவா வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க மக்கள் செல்வாக்கோடு இருக்கிறாங்க. ஏற்கனவே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ராமநாதபுரம் பாராளுமன்ற தேர்தலில் தனிச்சு அவர் நின்று வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இது என்னுடைய ஆளுமை இதுதான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இரட்டை இலையை டெபாசிட்டருக்கு வச்சிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி தலைமையில பல தொகுதிகளில் இது அதிமுகவினுடைய இரட்டை இலை சின்ன டெபாசிட் வந்திருக்கு. ஒரு டெபாசிட் இழந்த கட்சியோடு இன்னைக்கு பிஜேபி வந்து கூட்டணி வச்சிருக்கு. அதுல என்ன சொல்றாங்க, இது திமுகவை எதிர்க்கிறதுக்கு எல்லாரும் ஓரணியில் திரள வேண்டும் அப்படிங்கிறாங்க. எல்லாருமே வந்து எடப்பாடி பழனிசாமி பின்னாடி வந்துருவாங்களா? டிடிவி தினகரன் வந்துருவாரா? சசிகலா வந்துருவாங்களா? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்துருவாங்களா? ஓரணியில் ஒருத்தனை வீழ்த்ததுக்காக இன்னொரு துரோகிகிட்ட போய் நம்ம தஞ்சமாக முடியுமான்னு சொல்லி நினைச்சாங்கன்னா என்ன ஆகும்? இந்த கூட்டணி பிளவு உருவாயிருச்சா? ஏற்கனவே இது பொருந்தா கூட்டணின்னு சொல்லி தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அதை திரும்ப திரும்ப வந்து நயினார் நாகேந்திரனும் அண்ணாமலையும் வந்து ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காங்க. மோடியினுடைய இடத்துல எங்களுக்கு இடமே தேவையில்லை அப்படின்னு சொல்லி தொண்டர்கள் வந்து சொல்றாங்க. மோடியினுடைய இதயத்துல இடம் கிடைச்சி என்ன பயன்? அது அரசியலுக்கு உதவுமா? உதவாது. அப்படி அந்த இதயத்துல இருந்திருந்தாரு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து மோடியினுடைய இதயத்துல இருந்திருக்கிறது உண்மையாக இருந்திருந்தா அமித்ஷா என்ன பண்ணியிருக்கணும், இந்த கூட்டணியை வந்து உருவாக்கும் போதே அந்த கூட்டணிக்குள்ள என்டிஏ கூட்டணிக்குள்ள இருக்கிற கட்சிகளோடு ஒரு கலந்து பேசியிருக்கணும். அப்ப இவங்கெல்லாம் தேவையில்லை, லம்பா வந்து இரட்டை இலை சின்னத்தோடு ஒரு கட்சி வருது, அவங்களோட கூட்டணி வச்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னா அப்ப டிடிவி தினகரன் ஐயா ஓபிஎஸ் இவரெல்லாம் வந்து கலட்டி விட்டதுக்கு தானே சமம்.
அது இருக்குல்ல, இது எல்லாரும் வந்து புரிஞ்சுக்கிறணும்ல. இப்போ வந்து பிஜேபி வந்து பூரா அலறிட்டு கிடக்குறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து நேற்று வந்து அமித்ஷா அவர்கள் வந்து சந்திக்காம போனது மிகப்பெரிய அளவில் வருத்தமாக இருக்குன்னு சொன்ன உடனே பிஜேபியில் இருக்கக்கூடிய முன்னாள் தலைவரும் சரி இன்னாள் தலைவரும் சரி எல்லாரும் வந்து அலறாங்க. கேட்டால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களாம் வந்து தொடர்ந்து எங்களுடைய கூட்டணியில இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஓபிஎஸ் இல்லாமல், திரும்பவும் நான் வந்து சொல்கிறேன், ஓபிஎஸ் இல்லாமல் அதிமுகவும் வெற்றி பெற முடியாது, பிஜேபியும் வெற்றி பெற முடியாது. ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்து களத்தை சந்திச்சாலும் வெற்றி பெற முடியாது. அதுதான் நிதர்சனமான உண்மை. நன்றி, வணக்கம்.